இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். இராமாயணம் சில விவகாரங்களும் விளக்கங்களும் 8. கைகேயி தியாகியா துரோகியா? பகுதி 1. கைகேயி குற்றமற்றவள், கொலைப்பழியை ஏற்றுக்கொண்ட தூயவள் என்று கைகேயிக்கு ஆதரவாகச் சிலரால் கூறப்படுவதுண்டு. ஆனால் கைகேயி நடந்து கொண்ட விதங்களை பார்க்கிற போது அந்த கருத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தேவாசுர யுத்தத்தில் அவள் தசரதருக்கு உதவினாள் என்பது உண்மையே. ஆனால் அவளே ஒரு கட்டத்தில் அவரது மரணத்திற்கு காரணமாகிவிடுகிறாள். இராமருக்கு இளவரசு பட்டம் சூட்டப்படவிருக்கிற செய்தியை கொண்டு வந்த மந்தரைக்கு அவள் ஓர் ஆபரணத்தை அன்பளிப்பாக அளித்தாள். அந்த ஆபரணத்தை வாங்கியவள் மகிழ்ந்து அதை தானே வைத்துக் கொள்ளவில்லை. கோபத்துடன் வீசி எறிந்தாள். தெளித்தனள், உரப்பினள், சிறுகண் தீயுக விழித்தனள், வைத்தனள், வெய்து உயிர்த்தனள், அழித்தனள், அழுதனள், அம்பொன் மாலையால் குழித்தனள் நிலத்தை அக்கொடிய கூனியே என்பார் கம்பர். ஏற்கெனவே ஆத்திரத்துடன் இருந்தவள் மந்தரை. அவளிடத்தில் கைகேயி கொடுத்த மாலையால் அவளை சமாதானப்படுத்துவதற்கு முடியவில்லை. மாறாக அவளது சினம் இன்னும் அதிகமாயிற்று. அவளது கண்களிலிருந்து சினம் என்னும் தீ வெப்பத்தை கக்கியது. அந்த நெருப்புக் கண்களால் கைகேயியை நோக்கினாள், அதட்டினாள், திட்டினாள், வெப்ப பெருமூச்சு விட்டாள். தனது கோலத்தை அழித்துக் கொண்டு புலம்பினாள். அந்த மாலையால் நிலத்தையே குழியாக்கினாள் என்றெல்லாம் அந்த சம்பவத்தை காட்சிப்படுத்துகிறார் கம்பர். மகாராணியின் ஆபரணத்தையே தூசியாக கருதி வீசி எறிகிற அளவுக்கு கைகேயிடம் மந்தரைக்கு அதிகாரம் இருந்திருக்கிறது. மந்தரையும் விடுவதாக இல்லை. அவள் அடிக்க வேண்டிய விதத்தில் அடித்தாள். வீழ்ந்தது நின்னலம் திருவும் வீழ்ந்தது வாழ்ந்தனள் கோசலை மதியினால் என்றாள். யார் எவ்வளவு உயரத்திற்குச் சென்றாலும் ஏற்று போற்றும் பெண் சககிலத்திக்கு ஒரு சிறப்பென்றால் பொறுத்து கொள்ள மாட்டாள். மந்தரை தனது மந்திர மொழிகளால் அப்படி மொழிந்தாள். கைகேயி வழிந்தாள். பேதை நீ, பித்தினின் பிறந்த செய்யோடும் நீதுயர்படுக, நான் நெடிதுன் மாற்றவள் தாதியர்க்கு ஆள் செய்யத்தரிக்கிலேன் என்றாள். நீ அறிவில்லாதவள், பித்து பிடித்தவள், நீ வேண்டுமானால் உனது மகன் பரதனோடு பெரும் துன்பத்தை அடைந்து கொள். ஆனால் நான் கோசலையின் தாதியர்களுக்கு தொண்டு செய்வதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னாள். தொடர்கிறது.